திருடாதே பாப்பா திருடாதே திருடாதே பாப்பா திருடாதே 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 வறுமை நிலைக்கு பயந்து விடாதே வறுமை நிலைக்கு பயந்து விடாதே திறமை இருக்கு மறந்து விடாதே திருடாதே பார்த்தே சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து சிறுசாயிருக்கையில் திருச்சிக்கோ தவறு சிறுசாயிருக்கையில் திருச்சிக்கோ தெரிஞ்சும் தெரியாம நடந்து அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ தெரிஞ்சும் தெரியாம நடந்து அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ லைக் வீடியோ Please subscribe to our channel and don't forget to like, share and comment below.